காலையில் தினமும் டீ காப்பிக்கு பதிலாக இந்த ட்ரிங்க் குடிச்சு பாருங்கள், வெயிட் லாஸில் நல்ல சேஞ்ச் பார்க்கலாம். இது மட்டும் குடித்தா வெயிட் லாஸ் ஆகும்னு சொல்ல முடியாது. நம்ம ஃபுட் கண்ட்ரோலும் இருக்கணும், எக்ஸசைஸும் செய்யணும். இதுக்கு வந்து நம்ம அரை கப் அளவுக்கு மல்லி விதை எடுத்துருக்குறோம். இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. கைவிடாமல் கிளறி நல்லா வாசம் வரும். அது வரைக்கும் வறுத்து எடுத்துட்டோன்னா ந நம்ம டீ போட்டு குடிக்கிறப்ப சூப்பராக ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ ஓரளவுக்கு கலர் மாறிடுச்சு. இதை எடுத்து வச்சிடலாம். இருபது ஏலக்காய், ஒரு பெரிய பட்டையை பொடிச்சு போட்டுக்கிறோம். ஒரு டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் வெந்தயம். இதையும் நல்லா வறுத்துக்கோங்க. வெந்தயம் வந்து நல்லா பொரிஞ்சு வரும், வெடிக்கும். அந்தளவுக்கு வறுத்தா போதும். இதையும் எடுத்து நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச மல்லி கூட சேர்த்து ஆறுனதுக்கப்புறம் பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து இஞ்சி தோல் சீவுறதுக்கு ஷார்ப்பாக இல்லாமல் இந்த மாதிரி இருக்கிற ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நல்லா கழுவிட்டு ஈரத்தோடு நம்ம ஸ்பூன் வச்சு எடுக்கிறப்ப தோல் சூப்பராக வந்துடும். கொஞ்சம் கூட இஞ்சி அதில் நமக்கு வேஸ்ட்டே ஆகாது, தோல் மட்டும் தனியாக வந்துடும். நான் இப்போது ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். அரை கப் அளவுக்கு இருக்கிற கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். இதுக்கு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற பொடியை சேர்த்துருக்குறோம். இஞ்சியை வந்து நல்லா துருவி எடுத்து சேர்த்துருக்கிறேன். இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சர்க்கரையோ நாட்டு சர்க்கரையோ சேர்த்துக்கலாம். நான் வெல்லத்தை பொடி பண்ணி சேர்த்துருக்கிறேன். இது நல்லா கொதிக்க விட்டுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக லெமன் பிழிஞ்சுக்கோங்க. இதை வடிகட்டிட்டு நம்ம நமக்கு எவ்வளோ ஹீட்டில் குடிக்க முடியுமோ அந்த மாதிரி குடித்தா போதும். வெயிட் லாஸில் நல்ல சேஞ்ச் பார்க்கலாம்.